ஒருத்தர் அஞ்சு மணிக்கு பிளைட்டு ஒன் அவர் ஆகும் அவர் வீட்டுல இருந்து போறதுக்கு டிரைவர் கிட்ட சொன்னாரு நீ ரெண்டு மணிக்கு வந்துருப்பான் நான் மூணு மணிக்கு எல்லாம் அங்க இருக்கணும் அப்படின்னு ரெண்டு மணிக்கு வரேன்னு சொன்ன டிரைவர் ரெண்டரை மணிக்கு வர்றாரு அரை மணி நேரம் லேட் ஆனதுனால கொதிச்சு பிபி ஏரி எல்லாம் போய் அந்தாலும் தலைகீழே பேச ஆரம்பிச்சிட்டோம் போச்சு பயணமே போச்சு பயணமே போச்சு பயணம் எப்படியும் உனக்கு நான் சீக்கிரம் கொண்டு போய் விட்டுறேன்னா போற வழியில பல்லாவரம் தாண்டதுக்குள்ளே ஒரு டயர் பஞ்சர் ஆகி போச்சு நொந்து நூலாயிட்டான் இனி போச்சுரா எல்லாமே கூட்டி சவராகிட்டான் இப்படி பண்ணிட்டானே அந்த நேரத்துல ஒருத்தன் பைக்ல வந்தவன் ஐயா உங்க அவசரம் புரியுது ஏதோ ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க எங்க போகணும் நான் கொண்டு போய் விட்டான் சார் முடிஞ்சது போய் பிளைட்ல நினைச்சார் தெய்வம் முதல்ல அரை மணி நேரம் சரிதான் போனோம்னா டயர் போயிட்டு அந்த நேரத்துல கடவுள் மாதிரி ஒருத்தன் வந்து பைக்ல கூட்டின்னு வந்தான் பத்தியா உண்மையிலேயே வந்தான் தான் எனக்கு கடவுள் பிளைட் பறக்க ஆரம்பிச்சது மேல போச்சு கொஞ்ச நேரத்துல பைலட் சொன்னாரு விமானத்துல எதிர்பாராத கோளாறு வந்துட்டது அவுங்கவங்க தயாரா பாராசூட்டை கையில எடுங்க அவுங்கவங்க பொழைச்சிக்க வேண்டாம் அப்பா அவர் நினைக்கிறாரு லேட்டா வர்றது மூலமா கடவுள் எனக்கு உணர்த்தனான் நான் புரிஞ்சுக்கலை டயரை வெடிக்க வச்சு என்ன நிறுத்த பார்த்தான் கடவுள் நான் புரிஞ்சுக்கல இருந்தோ ஒருத்தன் யமனாட்டான் வந்து என்ன பைக்கில் கூட்ட நான் என்ன சொல்ல வரேன் அரை மணி நேரத்துக்கு முந்தி அவன் கடவுளா தெரிஞ்சான் அரை மணி நேரத்தில் அவன் யமன ஆயிட்டான் இதுதான் நம்ம மதிப்பீடு